ஸ்ரீமாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேபாளத்தில் தலைநகரான புகழ்பெற்ற காட்மண்டு நகரத்திலே அமைந்துள்ள அன்னையின் சக்தி பீடமான குஹ்யேஸ்வரி கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இத்தலம் அன்னையின் பிருஷ்ட பகுதி விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. இங்கு அன்னை ரகசிய பொருளாக சாதாரண மானிடர்கள் அறிய முடியாத மகாசக்தியாக விளங்குகிறாள். இங்கே இவள் மகா மாயா மற்றும் மகா க்ஷீரா என்று போற்றப்படுகிறார். பைரவர் காபாலியாக வணங்கப்படுகிறார். வஜ்ராயன பௌத்தர்கள் குஹ்யேஸ்வரியை வாராகி ஸ்வரூபமாக வஜ்ர யோகினியின் கோவிலாக இக்கோவிலை வணங்குகிறார்கள். திபேத்திய மொழியில் இந்த இடம் பக்மோ நகல்சு, அதாவது வாராகியின் கருப்பை திரவம் என்று போற்றப்படுகிறார்கள். கோயில் கருவறையில உள்ள நீரூற்றிலிருந்து பாயும் நீர் அன்னையின் யோனி நீராகவும், காட்மண்டு பகுதி அன்னையின் தொப்புள் கொடியாகவும் தாந்திரிகர்களால் வணங்கப்படுகிறது. தந்திர சக்தி பெறுவதற்கான சிறப்பு கோவிலாக இக்கோவில் விளங்குவதால் தாந்திரிகர்கள் இக்கோவிலுக்கு வந்து சிறப்பு ஆராதனைகளை செய்து அன்னையை வழிபடுகிறார்கள். இக்கோவிலில் வாமாச்சார முறையில பூஜைகள் செய்யப்படுவதால் அன்னைக்கு அனைத்து உபச்சாரங்களும் இடது கையாலேயே செய்யப்படுகிறது. நேபாளத்துல உள்ள நேவார் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இக்கோவிலில் பூஜை செய்யக்கூடிய அதிகாரத்தை பெற்றவர்களாக திகழ்கிறார்கள். இந்துக்கள் அல்லாதவர்கள் இக்கோவிலுக்கு செல்ல அனுமதி கிடையாது. காட்மண்டுவிற்கு வரும் பக்தர்கள் முதலில் குஹ்யேஸ்வரி அன்னையை வணங்கிவிட்டு பின்புதான் பசுபதிநாதர் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். அன்னையின் கோவிலுக்கு அருகிலேயே பசுபதிநாதர் கோவில் கொண்டுள்ளார். பசுபதிநாதர் கோவிலில் மேற்கு துவாரம் துவாரகை, கிழக்கு வாசல் பூரி, தெற்கு வாசல் ராமேஸ்வரம் மற்றும் வடக்கு வாசல் கேதாரம் ஆகும். இங்கே காலை 4 மணிக்கு மேல் மேற்கு வாசல் மட்டுமே திறக்கப்படுகிறது. காலை 9 மணி அளவுல மற்ற வாசல்கள் திறக்கப்படுகின்றன. சிவபெருமானை 4 வாசல்களிலும் இருந்து தரிசனம் செய்யலாம். பசுபதிநாதர் கோவிலில் கருவறையில உள்ள லிங்க வடிவம் மற்ற கோவில்களில் போல் அல்லாமல் மாறுபட்ட வடிவத்தை கொண்டதாக இருக்கு. ராஜா மகேந்திரா அவரது காலகட்டத்தில் தங்க தகடுகளால் கோவிலை புதுப்பித்து கட்டினார். இக்கோவிலில் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏகமுக ருத்ராட்சமணி உள்ளது. இவை தவிர நாகமணி, கஜமுக்தமணி, சூரியகாந்தமணி, மண்டூகமணி, சிந்தாமணி ஆகிய 5 மணிகளையும் இங்கு காணலாம். ஏகமுக ருத்ராட்சமணி மற்றும் 5 மணிகளையும் அணிந்து பசுபதிநாதர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். கோவிலில் 4 பக்கங்களிலும் வெள்ளி கதவுகள் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையில் Shivalinga மூர்த்தி 5 திருமுகங்களோடு காட்சி தருகிறார். மேற்கு நோக்கிய வாசலில் முதலில் காட்சி தருபவர் மிகப்பெரிய நந்திகேஸ்வரர். தெற்கு வாசலில் உள்ள கைப்பிடி சுவர்ல 1008 Shivalinga மூர்த்தங்களை நாம பார்க்கலாம்.
பசுபதிநாதருடைய 5 முகங்களுக்கும் அர்ச்சனை, அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் தனித்தனியாக நடைபெறுகிறது. சிவபெருமானுக்கு படைக்கப்படும் நிவேதன பொருட்கள் நம் தென் இந்தியாவில் பின்பற்றப்படும் முறையிலேயே செய்யப்பட்டு படைக்கப்படுகிறது. குஹ்யகாளி சகஸ்ரநாம ஸ்தோத்திரம், குஹ்யகாளி கத்திய சஞ்சீவன ஸ்தோத்திரம், குஹ்யகாளி மகாவஜ்ர கவச்ச ஸ்தோத்திரம் ஆகியவை இங்கே வீற்றிருக்கும் அன்னையை போற்றி எழுதப்பட்ட பாடல்களாகும். குறிப்பாக இங்கு வரும் பக்தர்கள் அன்னையின் அருளை பெற குஹ்யகாளி சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை கோவிலில் அமர்ந்து பாராயணம் செய்கிறார்கள். செந்நிற பூக்கள், அரளி, எருக்கம்பூ, தாமரைப்பூ, அருகம்புல், கதம்ப மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து சந்தனம், ஜவ்வாது, சிந்தூர், விளாமிச்சை வேர், வெட்டி வேர், பச்சை கற்பூரம் கலந்த நீரால் அன்னைக்கு அபிஷேகம் செய்து தேன், சர்க்கரை, கல்கண்டு, பால், திராட்சை சேர்த்த பாயசத்தை அன்னைக்கு படைத்து வேண்டிக் கொண்டால் வாழ்வில் உள்ள அனைத்து விதமான தடைகளும் நீங்கி இன்பம் பெருகும் என்பது ஐதீகம். மகாலட்சுமிக்கு இணையான செல்வம், காளிக்கு ஒப்பான சித்திகள், தாராதேவிக்கு இணையான கவித்துவம், பிரம்மதேவருக்கு இணையான வேத ஞானம், வஜ்ராயுதத்துக்கு இணையான பலத்தையும் பெறலாம் என்று தாந்திரிக நூல்கள் கூறுகிறது. இக்கோவிலில் வந்து குஹ்யகாளி சகஸ்ரநாமத்தை ஒரு முறை பாராயணம் செய்தால் பாவங்கள் நீங்கும் என்றும், இருமுறை பாராயணம் செய்தால் விருப்பம் நிறைவேறும் என்றும், மும்முறை பாராயணம் செய்தால் பதவி உயர்வு கிடைக்கும், 4 முறை பாராயணம் செய்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என்றும், 5 முறை பாராயணம் செய்தால் அனைத்து தடைகளும் நீங்கி நன்மை பெருகும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் இங்கு வரும் பக்தர்கள் அன்னையை போற்றி காளி சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து பக்தியுடன் வழிபடுகிறார்கள். அனைத்து திங்கள் கிழமைகளிலும் இக்கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. மகா சிவராத்திரி மற்றும் மாத சிவராத்திரி நாட்கள் இங்கு மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி தினங்கள் 9 நாளிலும் தேவிக்கு சிறப்பு பூஜை ஆராதனைகளோடு விமர்சையாக திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஜாத்ரா என்று சொல்லக்கூடிய மேளாவும் இங்கு நடைபெறுகிறது. இதை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு வருகை பெறுகிறார்கள். அம்மையும் அப்பனுமாக சிவசக்தி ஸ்வரூபமாக எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை குஹேஸ்வரியையும் அப்பன் பசுபதிநாதரையும் வணங்கி வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவோமாக. சர்வம் சக்திமயம்.